சிக்கலாயிடுச்சு. நான் சொல்லல, பெரும் மதிப்பிற்குரிய பெருந்தமிழர் தமிழர் தந்தை ஐயா சீபா ஆதித்தனார் சொன்னார். அப்ப சொன்னார், சரியா சொன்னார், எப்பவும் பொருந்துகிற மாதிரி சொன்னார். அதனாலதான் இப்போ அந்த பிள்ளைகள் நாங்க நடக்கிறோம். நாங்க தொடங்கல, பயணத்தை தொடர்கிறோம். ஒரே இலக்கு, அதே தேவை, சரியான பாதை. காலம்தான் இடைவெளியாக இருக்கிறது ஒழிய இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை, அதை நோக்கிய பயணம். ஐயா ஆதித்தனார் அவர்களிடத்திலே கேள்வி எழுப்புகிறார்கள், நாம் தமிழர் என்ற இயக்கத்தை தொடங்கி இருக்கிறீர்களே, அந்த இயக்கத்தின் தலைவராக நீங்கள் இருக்கிறீர்களே, நீங்கள் நேசிக்கிற, மதிக்கிற, போற்றுகிற யாராவது ஒரு அரசியல் தலைவர் தமிழ்நாட்டிலே உண்டா என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த அருமை பெருமகன் ஐயா ஆதித்தனார் அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் உண்டு, அவர்தான் தந்தை பெரியார் என்று சொல்கிறார். அதற்கு காரணம் அவர் மட்டும்தான் நேர்மையான உண்மையான அரசியல் தலைவர். ஏன் திராவிட நாடு என்று முழங்கிய தந்தை பெரியார், தொடங்கிய தந்தை பெரியார், திராவிட நாடு அடைந்தால் அது தெலுங்கர்களுக்கும் கன்னடர்களுக்கும் மலையாளிகளுக்குமே வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் வாய்ப்பளிக்கும் என்று கருதி, திராவிட நாடு தமிழர்களுக்கு எதிராக போகும் என்று கருதி, தமிழ்நாடு தமிழருக்கே என்று அறிவித்த ஒரே காரணத்திற்காக தான் தொடங்கிய கருத்தே, தான் முழங்கிய கருத்தே தமிழினத்திற்கு எதிராக வரும் என்று உணர்ந்த ஒரு வழியிலே அதற்கு மாற்று கருத்தை உடனே பேசிய ஒரே அரசியல் தலைவன் பெரியார் மட்டும்தான். தான் விதைத்ததே ஆனாலும் முளைக்கிற செடி நட்டு செடி என்றால் அதை எவன் ஒரு விவசாயி வெட்டி வீழ்த்துகிறானோ அவனே சரியாக குடிமகனாக விவசாயியாக இருக்க முடியும். அப்படி இருந்த தலைவன் தந்தை பெரியார் மட்டும்தான் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த மண்ணிலே நான் நேசிக்கிற அரசியல் தலைவர் தந்தை பெரியார் மட்டும்தான் என்று அருமை பெருமகன் பெருந்தமிழர் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தமிழன் என்று சொல்லுகிற போது இவர்களுக்கெல்லாம் ஏன் ஆத்திரம் வருகிறது? என் அருமை சொந்தங்களே, நான் தமிழ். நான் யார் என்பதை வேறு எவரும் சொல்ல முடியாது. சீமான் யார், என்ன சாதி, என்ன மதம், எந்த ஊர், இதையெல்லாம் நான் தான் சொல்ல வேண்டும். முன்னாடி இருக்கிறவங்க சொல்லக்கூடாது. நீ திராவிடே, நீ இந்திய, நீ வெங்காயம், நீ வெள்ளை கட்டினா நீ என்ன சொல்லக்கூடாது. நான் தான் சொல்லுவேன். நான் யாருன்னு நீ கேட்ட. இங்க பேசிய என் தம்பி அன்பு தென்னரசு சொன்ன மாதிரி நான் மனுஷன் தான். அதான் தெரியுது. உன்னை என்ன குரங்கு நான் சொன்னோம், பார்த்த உடனே தெரியுது மனுஷன். ஒரு மனிதனை பார்த்த பிறகு மனிதன் என்று தெரிந்த பிறகு ஒருவன் நீங்கள் யார் என்ற கேள்வி எழுப்புவது எதற்காக என்றால், என் அருமை தமிழ் சொந்தங்களே, உங்கள் வாயிலிருந்து பதில் வருகிற போது என்ன மொழியில் நீங்கள் பேசுகிறீர்கள் என்று தெரிந்து கொள்ளத்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கில்லை, உலகத்தில் எங்கும் இந்த கேள்வி இருக்கிறதே. Who are you? I am a man சொல்லாத. அது தெரிஞ்சுதான் நான் கேட்கிறேன். அது தெரிந்தவன் கேட்பதற்கு காரணம் உன் வாயிலிருந்து வருகிற மொழி என்ன? என் வாயிலிருந்து வரும் நான் சீமான் என்று சொன்ன முதலே அவனுக்கு தெரியும் நீ தமிழன். ஏன்? என் மொழி தமிழ். என் மொழியே என் முகவரி, என் மொழியே என் முகம், மொழியே என் பெருமைக்குரிய அடையாளம். என் அன்பு சொந்தங்களே, நான் தமிழ் பேசுவதால் தமிழன். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் தமிழ் பேசுகிறேன். என் தாய்மொழி தமிழ். 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த தொன்ம பெருமைமிக்க தேசினத்தின் மொழி. ஒரு தேசினத்தின் பிள்ளைகள் நாங்கள். வரலாற்று சிறப்பும் பெருமையும் மிக்க தமிழ் குடும்பத்தின் குடிமக்கள் நாங்கள். நாங்கள் தமிழர்கள். அதனால் நான் தமிழன். என் தாய்மொழி தமிழ். சரி, நான் திராவிடன். என் மொழி எது? தமிழனுக்கு தாய்மொழி தமிழ் என்றால் திராவிடனுக்கு ஒரு மொழி இருக்கிறது. அந்த மொழி எது? தமிழா, மலையாளமா, தெலுங்கா, கன்னடமா, துளுவா? எது என் மொழி? மலையாளம் பேசுகிறவன் மலையாளி, தெலுங்கு பேசுகிறவன் தெலுங்கர், கன்னடம் பேசுகிறவன் கன்னடர். நான் தமிழ் பேசுகிறேன், தமிழர். இதுல யாரு? நானும் தமிழர், நீங்களும் தமிழர். இடையில எவன் திராவிடன்? அதை ஏதோ தொங்குறானே வேற தனியா ஒரு தொங்கு சுவை மாதிரி தொங்குறானே, அவன் யாரு? எவன் திராவிடங்க? எவன் இந்தியன்? எவன் இந்தியன்? யாருக்காவது இங்கே இந்தியன் என்ற உணர்வு இருக்கிறதா?
உங்களுக்கு இல்ல, இந்த நாட்டுல எவனுக்காவது இருக்குதா? இருந்தா மலேசியாவில தமிழ் அடிபட்ட போது மலேசியாவிலிருந்து ஈழத்தமிழனை விடு, இங்கிருந்து போய் பிழைக்க போன இந்திய தமிழ் இந்திய குடியுரிமையோடு, இந்திய கடவுச்சீட்டுல இந்தியன் என்ற அடையாளத்தோடு இந்திய நாட்டின் குடிமகன் என்று போய் பிழைக்க போனவன் அடிக்கிறான் மலேசியாவில. அப்ப தமிழை மட்டும்தான் மலேசியாவில வாழ்றானா? வேற எவனும் இந்தியக்காரங்க வாழலையா? ஏன் ஒரு சீக்கியம் இல்லையா? ஒரு குஜராத்தியும் இல்லையா? ஒரு மார்வாடி சேட்டு இல்லையா? சொல்ல, இங்க பிழைக்கிறேன் அங்கே பிழைக்க போக மாட்டானா? சொல்லு. மலையாளி, கன்னடன், தெலுங்கு எவனும் அங்கே இல்லையா? எவனாவது ஒருவன் எப்படியெல்லாம் என் இந்திய சகோதரனை அடிப்பாய் என்று கேள்வி எழுப்பியிருந்தா அந்த மண்ணிலே ஒருத்தன் அப்ப சொல்லு, காட்டு நான் இந்தியன். திராவிடன் திராவிடன் என்ன திராவிடன்? ஜெயராம் விட்டு அடிச்சிட்டான், ஜெயராம் விட்டு அடிச்சிட்டான், ஜெயராம் பிரதமர் அடிச்சிருக்கான். நீ பாக்குறியா? கொடைக்கானல் ரெண்டு பிள்ளையை கூட்டிட்டு பொண்டாட்டி கூட்டிட்டு சுற்றுலா வர்றான். கதையில காட்சி காட்சி வருகிற போது ஒண்ணு கடிப்பான். எதுல? அந்த தங்க விடுதியில இருந்து கீழே வந்து அந்த சோத்துல ஒண்ணு கடிச்சிருவான். அந்த விடுதியில சோத்துல அந்த விடுதியை நிர்வகிக்கிற அந்த நிர்வாகி வந்து கேட்கிறாரு, என்ன அப்படி பண்ணிட்ட அப்படின்னு. அவன் தண்ணி அடிச்சுட்டு ஒண்ணு கடிப்பான். அப்படியே சொல்லுவான், இன்னும் முல்லை பெரியார்ல தண்ணி கேட்கிற, அந்த தண்ணி வேணும் இந்த தண்ணி வேணாமான்னு. இதுக்கு அவங்க உதைக்காம என்ன விழுந்து கும்பிட சொல்றியா? அதான் வாங்கி மூத்திரத்தை குடிக்கிற நாய்களுக்கு நான் ஸ்கூல் சொல்றேன் இருக்கணும், புரியுதா? இந்த மாதிரி நடிச்சா அவனை எவ்வளவு கண்டிச்சுட்டானா? முல்லை பெரியார்ல தண்ணி என்னடா மூத்திரத்தை குடிக்கிறான்னு சொன்னா நான் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? என்னது இது? எல்லா மலையாள படத்திலையும் தமிழனை விட நான் போட்டு தேவையான நாயங்கிறான், தமிழ் பொறுக்கி என்றான். நாங்களும் படம் அப்படியே மலையாளிகளை வச்சு திட்டிக்கிட்டே இருக்கிறோமா என்ன? ஏன் திமிரு? எவன் தமிழர் இருக்கிறான்? எவன் தமிழர் இருக்கிறான் அந்த திமிரு? ஏன் இருக்கிறான்? ராஜபக்சே டக்ளஸ் தேவானந்தா வந்த போது எதிர்த்து போராட்டம் நடந்தது, எதிர்த்து போராட்டம் நடந்தது. யாராவது ஒருவர் சொல்லுங்க, உங்க ஆழ்மனதை தொட்டு, இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல தமிழர்கள் தமிழர்களா இருந்து புரட்சி செய்தார்கள், கழகம் செய்தார்கள். ராஜபக்சே என்னமோ எங்க என் அக்கா தங்கச்சியை கைப்பிடிச்சிட்டு கொலை செஞ்சிட்ட மாதிரி, எங்க அப்பன் சொத்தை எழுதி வாங்கிட்ட மாதிரி நான் எதிர்க்கணும், எங்க ஐயா நெடுமாற எதிர்க்கணும், என் அண்ணன் குளத்தூர் மை எதிர்க்கணும், அண்ணன் வைகோ எதிர்க்கணும், திருமாவளவன் மட்டும்தான் எதிர்க்கணும், தியாகன் எதிர்க்கணும், மணியரசு எதிர்க்கணும், டி ராஜேந்தர் எதிர்க்கணும், மற்றவங்க மயிரப்பூர்ணுமா? என்னடா பண்ணுவீங்க? இவன் தமிழனா?
இவனை தவிர வேற எவனுமே தமிழன் இல்லையா? அப்ப எங்க இருக்கான் தமிழன்? மக்கள் இணையாத ஒரு போராட்டம், எந்த போராட்டம் வென்றிருக்கிறது வரலாற்றிலே? அது ஏதோ நேர்ந்து விட்ட 4 பேர் மாதிரி, கோயிலுக்கு காலையில் நேர்ந்து விடுற மாதிரி இந்த பிரச்சனைகள் அவங்க தான் கேட்பாங்க.